Hi friends, welcome back to my channel. மணிக்கணக்காக செய்யக்கூடிய ஒரு சில வேலைகளாகட்டும், நம்ம பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த மாதிரி can water இருந்தால் எடுத்துக்கோங்க. வீட்டில் நம்ம சும்மா கிடந்துச்சு அப்படின்னா ஸோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு வந்து விதவிதமாக ஆன்லைன்லேயே ஆகட்டும் கடைகள்லேயே ஆகட்டும் அதிக விலை கொடுத்து நம்ம வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அழகாக நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போது வீடியோவில் காட்டின மாதிரியே ட்ரா பண்ணி அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கத்தி வந்து அடுப்பில் சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு அழகாக நல்ல ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடைக்கும். ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து காட்டன் துணியை எல்லாம் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி விரிச்சிட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம வெங்காயம் இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதுலையே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணலாம். உருளைக்கிழங்குமே ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் நிறைய இந்த மாதிரி கேன்லாம் இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூடி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கூடி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக நம்மளுக்கு பேஸ்கெட் மாதிரி கிடச்சிச்சு. நல்ல கனமாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா நீட்னஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, கிச்சன் பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம ஆயில் பாட்டிலாம் வைக்கிறதுக்கு கூடி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம இடிகள், இடிக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து சிசர்ஸு, கத்தி எல்லாம் இதெல்லாம் வச்சுருப்போம்ல, அது வைக்கிறதுக்கு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம சின்ன பிள்ளை இருக்க வீட்டிலலாம் வந்து செவுத்துல வந்து இந்த மாதிரி பென்னு பென்சிலை வச்சு கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக வினிகரும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டுட்டிங்கன்னா, சாஃப்டான ஸ்பாங் வச்சு தொடச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த கரையெல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லை, முகத்துக்கு போடக்கூடிய இந்த கண்ணாடியுமே வந்து ஒரு மாதிரி மங்கலாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பார்க்கக்கூடிய முகம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடி, ஸோ அந்த கண்ணாடியுமே வந்து மங்கலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்துலையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம் ஸ்ப்ரே பண்ணி. இங்கே பாருங்கள், எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே பாருங்கள், முகத்துக்கு போகிற கண்ணாடி கூட ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிட்டிங்கன்னா நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிரும். மறக்காமல் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் சாதம்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா நைட் டைமில் வந்து, அதுவும் மழை டைமில் வந்து சாப்பிடவே முடியாது, ஒரு மாதிரி ஜில்னஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிடுங்க, மேலே இட்லி தட்டை வச்சுருங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த பாத்திரத்தை, அதாவது நம்ம சாப்பாடு போட்டு வச்சுருக்கோம்ல, அதை பாத்திரத்தை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஒரு 5 நிமிஷம் சூடு ஏற்றினாவே போதும். நல்லா பார்த்தீங்கன்னா காலையில் வடித்த போல் சாதம் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் சப்பாத்தி, பூரி ஸோ இதெல்லாம் வந்து மீதமாயிடுச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே போல் பிரியாணியெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம சூடு பண்ணணும்னா இந்த மாதிரி வச்சு சூடு பண்ணலாம். நம்ம நார்மலாக பாத்திரத்தில் சூடு பண்ணுறதை விட இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தை வச்சு சூடு பண்ணும்போது அந்த சாதமே பார்த்தீங்கன்னா உடையாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சதா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம ஹரிபரியாக சமைச்சிட்டு இருப்போம். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக குவான்டிட்டி வைக்கிறதாகட்டும், உப்பு கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா கவலையை விடுங்க. நம்ம வீட்டில் பூரி சப்பாத்தி மாவு எதனா மீதமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. அப்படி இல்லைனா வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு குழச்சி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துங்க. லாஸ்ட்டாக கொதிச்சு வரும்போது இந்த மாவை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாவு வந்து அந்த குழம்புலேயே வச்சிடுங்க. ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் பொறுத்ததுக்கப்புறமா அந்த மாவை எடுத்து போட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த குழம்புல பார்த்தீங்கன்னா சுத்தமாக உப்பே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். ஒரு சில டைமில் நம்ம உருளைக்கிழங்குலாம் போடுறோம் அப்படின்னா கூடி உப்பு வந்து இழுத்துரும். உருளைக்கிழங்கு போடாத குழம்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். புளி குழம்புலாம் நிறைய ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான, பொதுவாக நம்ம எல்லா இல்லத்தரசிகளுக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டைமை சேவ் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் புளிச்ச மாவு இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்குங்க. ஒரு யூஸ் பண்ணாத ஒரு ஃபுட் கண்டெய்னர் பாக்ஸ் இல்லை ஒரு பவுல் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து புளிச்ச மாவை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். எந்த பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பார்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுற இந்த டேப் வந்து எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இப்போ இதை வந்து நம்ம போட போகிறோம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் அங்கங்கே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு கையில் கை க்ளோஸ் தான் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவர் இருந்தால் போட்டுங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பாருங்களேன், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு பல பலன்னு ஆயிரும். ஸோ இந்த பேஸ்ட் மாவட்டும் இந்த புளிச்ச மாவுக்காகட்டும் இந்த கரை படிஞ்சிருக்க இந்த இதெல்லாமே வந்து சூப்பராக வந்து நிற்கிறோம். ஸோ இதுக்குன்னு நீங்கள் அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் எந்த பொருளுமே வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க அதுவும் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவுலாம் நம்ம இங்கே பாருங்கள், இந்த இடமே வந்து நான் லைட்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணி காட்டுற பாருங்க பார்த்தீங்களா. ஸோ இப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அது அந்த ஹேண்ட் வாஷ் டேப் இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவுத்துலாம் ஒரு மாதிரி கரக்கரை படிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி அழகாக க்ளீன் பண்ணிங்கன்னா புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த க்ளீனிங் லிக்விட்லாம் வந்து செட் ஆகாது, ஒரு மாதிரி வந்து இச்சிங் ப்ராப்ளம்லாம் வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி இந்த மாதிரி கூடி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் பாருங்கள், இப்படி இருந்த டேபை நான் வந்து அந்த சொல்யூஷன் போட்டு எப்படி க்ளீன் பண்ணிருக்கேன்னு பாருங்கள், எப்படி பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்மளோட கிச்சன் சிங்க்லையுமே சரி. ஸோ ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட இதே சொல்யூஷன் வச்சு நீங்கள் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஷாம்பு ஆகட்டும், இன்னும் ஒரு சில மல்லிகை அதாவது ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் வாங்கணும் அப்படின்னா பாதி கட் பண்ணிட்டு பாதி யூஸ் பண்ணிட்டு அப்படியே வைப்போம். ஸோ நம்ம வைக்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாஞ்சிச்சின்னா அதில் இருக்கிறது எல்லாமே கீழே கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கிளிப்பை கீழ் பகுதியில் வச்சுட்டிங்கன்னா அழகாக அப்படியே நின்றுக்கும் ஸ்டாண்டிங்கில். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்கோல்லாம் இருக்கும். அது வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்னஸே போயிடும். அந்த மாதிரி ஷார்ப்னஸ் போன அந்த கத்திரிக்கோல்லாம் வந்து கல் உப்பு போட்டு வச்சுருப்போம்ல, ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு 2-3 செகண்ட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஒரு 5 நிமிஷம் தான் வந்து ஒரு 2-3 கத்திரிக்கோலை இந்த மாதிரி பண்ணேன். இப்போ இதை வந்து நான் வந்து நல்லா ஸ்டிப்பாக உள்ள பேப்பரில் கூட கட் பண்ணல, நல்லா சாஃப்டாக இருக்க அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அது நார்மல் சிசர் கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டாக ஆகாது. ஆனால் வந்து இந்த மாதிரி உப்புல வந்து ஷார்ப் பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கத்திரிக்கோல் பார்த்தீங்களா ஷார்ப்பாக இருக்குது. அந்த லேசான அந்த பேப்பரே வந்து சூப்பராக நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணி காட்டுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு பவுல் இருந்தால் எடுத்துங்க. அதில் வந்து நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வினிகர் மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வினிகர் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்பப்போ வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும். ஸோ இப்போ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட ஃப்ரிட்ஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வினிகரும் அந்த டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்க கரை எல்லாமே வந்து சுத்தமாக போயிடும். பாருங்கள் சூப்பராக. ஃபஸ்ட்டு எப்படியும் ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணியை பேப்பரை வச்சு நல்லா தொடச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த லிக்விட் வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னா நல்லா பல பல்லு பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கிச்சன் பக்கத்தில் ஒரு சில மளிகை சாமான் பொருட்கள்லாம் வச்சுருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து சமைக்கிறதுக்கு பக்கத்துலேயே நம்ம வைக்கிறதுனால ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். அதை நார்மலாக நம்ம கழுகணுன்னா போகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விட் வச்சு இதில் கழுகணும் அப்படின்னா நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். ஆனால் இதை வந்து டைரெக்டாக நம்ம அந்த தண்ணியை வச்சு க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கு பதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், சேம் வினிகர் டிஷ்வாஷ் லிக்விட் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி நிரப்பிட்டு அதுக்குள்ளே நல்லா ஊற வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். ஸோ 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் கழுகுனீங்க அப்படின்னா, ஏன்னா இது ஊறி வரணும், ஏன்னா ரொம்ப ஆயில் பிசு இருக்கனால அதனால் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சினாவே நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.